இதுதான் RSS. எங்க இனி யாராவது RSS பற்றி பேசுவீங்க? போடு வாயுடைத்து போன பப்பு டீம். kerala வில் wayanad டு நிலச்சரிவு இந்திய மக்களை கலங்கடித்துள்ளது. இன்று காலை நிலவரப்படி இருநூற்றி ஐம்பத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் காணாமல் போய் உள்ளார்கள் என்றும் தகவல் வெளிவருகிறது. முண்டக்கை, சூரமாலா, அட்டமாலா, நூல்புழா என்ற கிராமங்கள் இந்த நிலச்சரிவால் பெரிதும் பாதிக்கப்பட்டு விட்டது. மண்ணில் புதைந்து கிடக்கும் உயிர்களை காப்பாற்ற தங்களது இன்னுயிரை துச்சமென கருதி இந்திய இராணுவத்தினர் அனைவரையும் காப்பாற்றி வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து மத்திய அரசு எந்தவிதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கொடுத்தது என்ற விமர்சனம் எழுந்த நிலையில் இதற்கு நேற்று மக்களவையில் பேசிய அமித்ஷா, ஜூலை இருபத்தி மூன்றில் kerala அரசிற்கு முன்னெச்சரிக்கை விடப்பட்டது. அதாவது ஏழு நாட்களுக்கு முன்பே விடப்பட்டு விட்டது. பின்னர் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறாம் தேதிகளில் இருபது சென்டிமீட்டருக்கு மேல் மழை பெய்யும், கனமழை பெய்யும், நிலச்சரிவு ஏற்படவும் வாய்ப்புள்ளது என எச்சரிக்கை விடப்பட்டது. உயிரிழப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் உள்ளது என்றும் எச்சரிக்கை விடப்பட்டது. இந்தியாவில் உள்ள பல மாநிலங்களில் ஏற்பட்டிருக்கும் சீற்றங்களில் இருந்து காப்பாற்றிக் கொள்ள தொடர்ந்து எச்சரிக்கைகளை வழங்கி வருகிறோம். ஏழு நாட்களுக்கு முன்பு ஒரிசா மாநில அரசுக்கு சூறாவளி வருவதாக எச்சரிக்கை அனுப்பினோம். ஒருவர் மட்டுமே உயிரிழந்தார். உலகின் மிக நவீனமான முன்னெச்சரிக்கை அமைப்பை இந்தியா வைத்திருக்கிறது என எதிர்க்கட்சி எழுப்பும் விமர்சனங்களுக்கு அமித்ஷா தனது பாணியில் பதிலடி கொடுத்தார். இதற்கு உடனே எதிர்வினையாற்றிய kerala முதல்வர் பினராயி விஜயன், நிலச்சரிவு ஏற்பட்ட wayanad பகுதியில் நிலச்சரிவுக்கு முன்பாக வானிலை ஆய்வு மையம் சிவப்பு எச்சரிக்கை அறிவிப்பு வழங்கவில்லை, ஆரஞ்சு எச்சரிக்கை மட்டுமே விடுத்திருந்தது. விபத்து நடந்த பிறகு காலை ஆறு மணி அளவில் தான் சிவப்பு எச்சரிக்கை அறிவிப்பு விடப்பட்டது. wayanad டில் உள்ள ஒன்றிய அரசின் புவியியல் ஆய்வு மையம் விபத்து குறித்த எச்சரிக்கையை வழங்கவில்லை. அதேபோன்று ஒன்றிய நீர் ஆணையமும் இந்த பகுதியில் உள்ள இரண்டு ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் என்றும் தெரிவிக்கவில்லை என்று மலிவு அரசியலை கையில் எடுத்து பதிலளித்தார். இரண்டாயிரத்தி பதினெட்டில் இதேபோன்று kerala பெருவெள்ளம் ஏற்பட்ட பொழுது மலைகள் மீது எழுப்பப்பட்டிருக்கும் சட்டவிரோத கட்டிடங்களால் தான் நில அரிப்பு ஏற்பட்டு நிலச்சரிவும் வெள்ளமும் ஏற்பட்டுள்ளது. அதை இடதுசாரி kerala அரசு கண்டுகொள்ளவில்லை. இன்று ஆறு வருடங்களுக்கு பிறகு மீண்டும் ஒரு அதிபயங்கர நிலச்சரிவு ஏற்படுகிறது. அதற்கு காரணம் என்ன? மாநில அரசு மலைகளில் எழுப்பப்படும் கட்டிடங்களுக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கிறதா இல்லையா என்பது குறித்து பேசாமல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கொடுக்கவில்லை, சிவப்பு எச்சரிக்கை வழங்கவில்லை என்று சொல்வதெல்லாம் மழுப்பல் என்று சமூக ஆர்வலர்கள் கூறி வருகின்றனர். இப்படி இருக்க எங்கப்பா அந்த wayanad எம்பி rahulgandhi என்று அனைவரும் சமூக வலைதளத்தில் rahulgandhi இன்னமும் wayanad செல்லாது குறித்து கேள்வி எழுப்பி வருகின்றனர். இப்படி பலத்த எதிர்ப்புக்கு பிறகு ராகுலும் பிரியங்காவும் wayanad கிளம்பியுள்ளனர். ஆனால் இவர்கள் செல்வதற்கு முன்பே மத்திய அமைச்சர் ஜார்ஜ் குரியன் சம்பவ இடங்களுக்கு சென்று மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார். அதைவிட rahulgandhi தொடர்ந்து விமர்சித்து வந்த RSS அமைப்பு பாதிக்கப்பட்ட இடங்களில் மக்களுக்கு அதிக அளவில் சேவை செய்து வருகிறது. உணவு, அத்தியாவசிய தேவை, மீட்பு பணிகளில் இராணுவத்திற்கும் உதவுவது என பல நிலைகளிலும் wayanad டை இயல்பு நிலைக்கு கொண்டு வர RSS தன் பங்கை மிகப்பெரிய அளவில் செய்து வருகிறது.
ராகுல் அங்கு சென்று மீட்பு பணிகளை பார்வையிட்டாலும் இந்த ராணுவ வீரர் ஓபிசியா, பாதிக்கப்பட்டவர் எஸ்சியா என்று அங்கு வந்து அரசியல் தான் செய்வார் என்று சமூக வலைதளத்தில் ராகுல் wayanad செல்வது குறித்து விமர்சனம் செய்து வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.